Chennai Sholinganallur மேற்கு பகுதி திமுக செயலாளர் ரவிச்சந்திரன் சென்னை பெருங்குடி மண்டல குழு தலைவராகவும் இருந்துட்டு வராரு. இன்னைக்கு பெருங்குடியில இருக்கிற லைப்ரரிக்கு போயிருக்காரு. லைப்ரரியில முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பழனிசாமி போட்டோவோட அதிமுக சார்பில் வெளியிட்ட கேலண்டர் மாட்டி இருந்திருக்கு. அதை பார்த்து டென்ஷனான ரவிச்சந்திரன் அங்க வேலை செய்யற பெண்களை ஆபாசமா திட்டியிருக்காரு. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு கேள்வி கேட்ட பெண்கள் கிட்ட அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவ என மிரட்டும் துணியில ரவிச்சந்திரன் பதில் கொடுத்திருக்காரு. அதை கேட்டு கொந்தளிச்ச பெண்கள் ரவிச்சந்திரனை சுற்றி வளைத்து வறுத்து எடுத்துட்டாங்க. பெண் சமத்துவம், பெண் மரியாதையும் திராவிட மாடல் மேடை பேச்சுல மட்டும்தான் இருக்குது போலன்னு பெண்கள் கடுமையா சாடினாங்க.
ஒரே வார்த்தை, இது இருக்கக்கூடாதுமானா நான் எடுத்து போட்டு இருக்க போறேன், அவ்வளவுதான்.
வந்து தப்பான வேர்டு, பொம்பளைன்னு பேசுறது தப்பு.
மரியாதையா பேசுவோம்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். பேசு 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 பேசு, விடுப்பா, விடுங்க, பேசட்டும். அவர் என்ன பேசுறாரு? பேசுற பேசுற, விடுங்க விடுங்க, பேசட்டும். இல்ல இல்ல, நீங்க பேசுங்க. உங்களுக்கு.